ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நானூற்றி அறுபத்தெட்டாவது பாட்டு. புனமடந்தைக்கு தக்க புயத்தன் குமரன் என்றேத்தி பக்தர் துதிக்கும் பொருளை நெஞ்சேர்த்து கற்பனை முற்றும் பெரிதே ஏதும்.
புனமடந்தைக்கு தக்க புயத்தன் குமரனென்றே தீப
பக்தர் துதிக்கும்
பொருளை நெஞ்சது கற்பனை முற்றும் பெரிதேதோ.
கற்பனை புகழும் என்பதியல் தத்துவம் சகலமும் பற்றி பற்றற நீர்க்கும் பொதுவை என்றோக்க தக்கதோர் அர்த்தம் தனை நாளும்.
புகழுமென்பத்தியல் தத்துவம் சகலமும் பற்றி பற்றவனேற்கும் பொதுவையென்றோக்க தக்கதோ அர்த்தம் தன்னை நாளும்.
சின்னமுடன் தர்க்கீது சிலுகி கொண்டு அறுவரும் கை கூட்டிடொருவர்கும் தெரிவரும் சத்தியத்தை தரிசிது உன் செயல் பாடி.
சினமுடன் தீர்த்து சிழுகி கொண்டு அறுவரும் கை கொத்தி தெரிவரும் சத்தியத்தை நெறி செய்தும் ஜெயபாடி.
திசைதோறும் கற்பிகை நீயற்பம் திருவுளம் பற்றி சேற்றை மணக்கும் திருசதங்கை பொற்பத்மம் எனகென்று அருள்வ ஏ முருக.
திசைதோறும் கற்பிகை கிரியார்பம் திருவுளம் பற்றி வணக்கும் சிறுசதங்கை பொற்பதமென்று அருள்வாயே முருக.
பெருங்கோப்பை
கேட்பொரியப்பம் கனி கிழங்கு கச்சவை கடலை கண்டத்தி
கவள
கவல துங்கி கற்பக முக்கன் திகழும்
வார்த்தை மறு
மறுப கனிமுகல் சித்திர
புகழ்வே
பனவி உடத்து
கௌரி செம்பார்
பட்டுத்தறிய பெண் பழைய அண்டத்தை பெற்ற பெண் பணிவாய் பவதரங்கத்தை தப்பனிருக்கும் பவதி கம்பக்கு புக்கவள் பக்கமையில் வரம் பெற்று கட்சியில் நீர்க்கும் பெருமக செயல்வாய் கொடும் கற்பிகை கிளியார்க்கும் திருவுளம் பற்றி மணக்கும் சிறு சதங்கை பொற்பதமென்று அருள்வாக. பவதரங்கத்தை தப்பனிருக்கும் பவனி கம்பர்க்கு பொக்கவள் பக்கம் வரம் பெற்று கட்சியில் தீர்க்கும் பெருமானே முருக.
சிறுசதங்கை பற்பதமென்று அருள்வாய்.
பாடல் எண் நூற்றி எழுபத்தி ஒன்பது. புனமடந்தைக்கு என துவங்கும் காஞ்சிபுரம் திருப்புகழ். புனமடந்தைக்கு தக்க புயத்தன், வள்ளி நாச்சியாருக்கு இசைந்த புயங்களை உடையவன், குமரன் என்று ஏத்தி பக்தர் துதிக்கும் பொருளை என்றும் இளையவன் என்று துதித்து அடியார்கள் வணங்குகின்ற பிரம்ம பொருளை வள்ளி ஏற்றுக்கொண்டது போல ஜீவாத்மாக்களாகிய நாயகிகளை ஏற்றுக்கொள்ள என்றும் கல்யாண சுந்தரனாக திகழ்பவன் முருகன். நெஞ்சத்து கற்பனை முற்றும் பிரிதேதும் புகழும், உள்ளத்துள் நினைத்துப் பார்க்கும் கற்பனை அனைத்தும் மற்றும் எல்லாவற்றையும் விஸ்தரித்துச் சொல்லும் எண்பத்தெட்டு எட்டு இயல் தத்துவம், எண்பத்தி எட்டு கூட்டல் எட்டு தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி ஆறு வகையான வாழ்க்கை தத்துவங்களையும் சகலமும் பற்றி பற்றற நிற்கும் பொதுவை மற்றும் எல்லாவற்றிலும் கலந்திருக்கும் அதே சமயத்திலே அவற்றையும் கடந்து விளங்கும் பொது பொருளை என்று ஒக்க தக்கது ஓர் அத்தம் தனை நாளும் சூரியனுக்கு சமமான ஒளியை உடையது என கருதத்தக்கதை ஒப்பற்ற உண்மை நிலையை அனுதினமும் சினமுடன் தர்க்கித்து சிலுகிக் கொண்டு கோபத்துடன் வாது புரிந்து சச்சரவு இட்டு அறுவரும் கை குத்திட்டு அரு சமயத்தவரும் குத்துச்சண்டை போட்டும் ஒருவருக்கும் தெரிய அரும் சத்தியத்தை தெரிசித்து யாராலும் உணர முடியாத மெய்ப்பொருளை அடியேன் கண்ணாரக் கண்டு உன் செயல் பாடி உன் அருள் திருவிளையாடல்களை பாடி திசைதோறும் கற்பிக்கைக்கு எல்லா திசைகளிலும் உள்ளவர்களுக்கு இந்த உண்மையை எடுத்து உபதேசிக்க இனி அற்பம் திருவுளம் பற்றி உனது மனதில் சிறிதளவு சங்கல்பம் செய்து கொண்டு செச்சை மணக்கும் சிறு சதங்கை பொன் பத்மம் எனக்கு என்று அருள்வாயே. வெட்சி மாலையின் மணம் கமழ்கின்றதும் சிறு சதங்கைகளை அணிந்துள்ளதுமான அழகிய பாத தாமரைகளை அடியனுக்கு எப்பொழுது அருள்வீர்? கன பெரும் தொப்பைக்கு எள் பொறி அப்பம் கனி கிழங்கு இக்கு சர்க்கரை முக்கண் கடலை கண்டு அப்பிப் பிட்டொடு முக்கும் திருவாயன். கனத்த பெரிய தொந்திக்குள் எள் பொறி அப்பம் கனி பழவகைகள் கிழங்கு கிழங்கு வகைகள் இக்கு சர்க்கரை கரும்பு நாட்டுச் சர்க்கரை முக்கண் தேங்காய் கடலை முதலியவற்றோடு பிட்டையும் வாரி வாரி உண்ணும் திருவாயை உடையவன். கவள துங்க கை கற்பக முக்கண் திகழும் உணவை கவளமாக உட்கொள்ளும் தூய தும்பிக்கையை உடையவன் கற்பக விநாயகன். மூன்று கண்களுடன் விளங்கும் நம் கொற்றத்து ஒற்றை மறுப்பன் கரிமுகன் சித்திர பொன் புகர் வெற்பந்தனை ஈனும் பனவி.
நமது வழிபாட்டு தெய்வமாகிய வீரம் மிக்க ஒற்றை தந்தத்தன் யானை முகத்தோன் அழகிய பிரகாசம் பொருந்திய புள்ளிகளை உடைய மலை போன்றவனை பெற்ற அந்தணி. ஒன்று எட்டு சக்கர தலப்பெண். நவாவரண நாயகி கௌரி செம்பொன் பட்டு உத்தரிய பெண். கௌரி சிவந்த அழகிய பட்டாடையை உத்தரிய வஸ்திரமாக உடையவள். பழைய அண்டத்தை பெற்ற மடப்பெண் புவனங்களை ஈன்ற புராதனி. பணிவாரை பவ தரங்கத்தை தப்ப நிறுத்தும் பவதி. தன்னை வணங்கும் அடியவரை பிறவி கடலினின்றும் விலக்கி வைக்கும் தேவி. கம்பர்க்கு புக்க வளர் ஏகாம்பரநாதரின் இல்லாள் ஆகிய காமாட்சி தேவியிடம் பக்கம் பயில்வரம் பெற்று கட்சியில் நிற்கும் பெருமாளே, அருகில் இருக்கும் வரத்தை பெற்று குமரக்கோட்டத்திலே விற்றிருக்கும் பெரியோனே, உனது மனதில் சிறிதளவு சங்கல்பம் செய்து கொண்டு வெட்சி மாலையின் மணம் கமழ்கின்றதும் சிறு சதங்கங்களை அணிந்துள்ளதுமான அழகிய பாத தாமரைகளை அடியனுக்கு எப்பொழுது அருள்வீர்?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.